ரொம்ப பரந்த மனப்பான்மை, எங்களுக்கு சகிப்புத்தன்மை, இதெல்லாம் இன்னைக்கு உலகத்தில் பேசுவாங்க. சகிப்புத்தன்மை வேணும், அதனால நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்க, எல்லா கடவுளும் ஒன்று தான், எதுக்கு சகிப்புத்தன்மை உங்களுக்கு இல்லை, அன்பு தானே முக்கியம். எல்லா கடவுளும் எப்படி ஒன்றாக முடியும்? பரிசுத்தமுள்ள இயேசுவுக்கு முன்னால் அவருடைய பரிசுத்தத்துக்கு ஈடாக இந்த உலகத்தில் வேறு யார் இருக்கிறா? ஏற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம், அது மாதிரி சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சீக்கிரத்தில் எல்லா கடவுளும் ஒன்று என்று சொல்லி கிறிஸ்தவ, இந்து, முஸ்லீம், அந்த புத்த, அந்த மாதிரி சீக்கிய எல்லா மத தலைவர்களும் சேர்ந்து அறிவிக்க போகிறாங்க பாருங்க. எல்லா மதமும் ஒன்று, ஒரே கடவுள் தான். நம்ம தான் பிரிஞ்சு கிடக்கிற அன்பு தான் முக்கியம். அதனால் அன்பாக ஒன்றா இணைஞ்சிருப்போம். அதனால் ஒரே ஒரு பை ஒரு ஒரு வேத புஸ்தகத்தை உருவாக்குவோன்னு சீக்கிரத்தில் அறிவிப்பு வரும். இதெல்லாம் நீ வேக வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது. ஏசு எல்லாத்துக்கிட்ட அன்பாக தானே இருக்குன்னு சொன்னார். எல்லாத்துக்கிட்ட அன்பாக இருக்க சொன்னார். சாத்தான் கூட அன்பாக இருக்க சொன்னாரா? பிசாசோட அன்பா இருக்க முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. பிசாசின் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. கவனமா இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. நாங்க எல்லாரையும் நேசிப்பது உண்மை, ஆனா எல்லா கடவுளும் ஒன்னாக முடியாது. எல்லாரையும் நாங்கள் நேசிப்பது உண்மை, எல்லா வேதமும் ஒன்னாக முடியாது. ஒரே மெய்யான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த ஒரே ஒருவர் இயேசு, பரிசுத்தமுள்ள ஒரே ஒருவர் இயேசு, பரிசுத்தமுள்ள தேவனுடைய வார்த்தை ஒரே ஒரு வேத புஸ்தகம். இதை தாண்டி யாரு என்ன உபதேசம் கொண்டு வந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கவனமா இருக்கணும். கடைசி காலத்துல வந்து விட்டோம். சர்ச்சுக்குள்ள பேசுவாங்க, நீங்க அறிந்து கொள்ளுங்க. பைபிளை வச்சுட்டு சில ஊழியக்காரங்க பேசுவாங்க, விலை போயிருவாங்க, காசுக்காக பேசுவாங்க. அது சொல்றது கரெக்டாக தானே இருக்குது மாதிரி தெரியும். கவனமா இருங்க. கடைசி கால நலமானதை நீங்க பிடித்து கொள்ளணும், மற்றதெல்லாம் புறம்பே தள்ளிடணும். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் வசனத்தின்படி தான் நான் வாழுவேன். வசனத்தில் சொல்லப்பட்ட ஆண்டவர் தான் உறுதியா இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப இந்த காலம் கடைசி காலம், ஆண்டவருடைய வருகை சமீபம். நம்ம ஆயத்தப்படுவதற்கு இந்த வசனத்தெல்லாம் மனதில் பதித்து அதன்படி வாழ நம்ம அர்ப்பணித்து கொள்ளணும். இதை வைத்து ஜெபம் பண்ண. உங்களுக்கு பிரசங்கம் பண்றதுக்கு முன்னால் இந்த ஒவ்வொரு வசனத்தை வைத்து நான் எனக்காக ஜெபிச்சிருக்கிறேன். ஆண்டவரே, நான் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். ஒரு நாடும் ஒரு காரியமே சந்தோஷத்தை பாதிக்கவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழணும்னு என்னை ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிருக்கிறேன். நான் இடைவிடாமல் ஜெபிக்கணும். என் தேசத்திற்காக, ஆத்துமாக்களுக்காக, அரசாங்கத்திற்காக, சபைகளுக்காக, மிஷினர்களுக்காக நான் எப்பவுமே ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த கிருபை தாரும் ஆண்டவரே.
எப்பவுமே நான் துதிக்கணும், முறுமுறுத்தரவே கூடாது, உம்மை கேள்வி கேட்டு விடவே கூடாது. அந்த இருதயத்தை எனக்கு தாரும். என் ஆவியில் எப்பவுமே நான் அனலாக இருக்கணும். நான் அவித்து போட்டப்பட்ட நிலைமையில இருந்து விடக்கூடாது. எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரை. தீர்க்க தரிசனத்தை நான் அற்பமாக எண்ணி விடக்கூடாது. நான் அடையாளம் கண்டுபிடிக்கணும். உண்மையான தீர்க்க தரிசனம், பொய்யான தீர்க்க தரிசனத்தை எனக்கு கிருபை தாரும். நலமானதை நான் பிடித்து கொள்ளணும். தவறான எந்த காரியத்துக்கு நான் இடம் கொடுத்து விடக்கூடாது. நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி எனக்கா ஜெபிச்ச பிறகுதான் உங்களுக்கு அதை உபதேசம் பண்ணுகிறேன்.